Hi friends, welcome to Sankar Tech YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கூகுள் ஆட்சென்ஸில் வந்து பின் வெரிஃபிகேஷனுங்கிற ஆப்ஷன் வந்து ஒன்று இருக்குது. பின் வெரிஃபிகேஷன் பண்ணாமையே நம்ம கூகுள் ஆட்சென்ஸில் ஐடென்டி வெரிஃபிகேஷனை எப்படி கம்ப்ளீட் பண்ணுறங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ அதனால் நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் first time Sankar Tech YouTube சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இது மாதிரி நம்ம சேனலில் யூடியூப்பை பற்றி புது ட்ரிக் அண்ட் ட்ரிப்ஸ் இந்த மாதிரி யூடியூப் அப்டேட் வந்து நம்ம ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். ஸோ அதனால் நம்ம Sankar Tech YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம யூடியூப்பில் வந்து டாலர் ஏர்ன் பண்ணதுக்கப்புறம் கூகுள் ஆட்சென்ஸ் மூலிமா நம்மளுக்கு வந்து ஐடென்டி வெரிஃபிகேஷன் பண்ண சொல்லி ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே நம்ம ஐடென்டி வெரிஃபிகேஷன் வந்து கம்ப்ளீட் பண்ணணும்னு சொல்லி நம்ம நினைப்போம். ஆனால் அதுக்காக டேட் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த டேட்டுக்குள்ளே நம்ம ஐடென்டி வெரிஃபிகேஷன் வந்து கம்ப்ளீட் பண்ணால் போதும். இந்த வீடியோவில் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து ஐடென்டி வெரிஃபிகேஷன் பண்ணிங்கன்னா டென் மினிட்ஸில் ஐடென்டி வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து யூஎஸ் டேக்ஸ் அப்ளை பண்ணதுக்கப்புறம் பேங்கோட டீட்டெயில் ஆட் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் வந்து கிடச்சிடும். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி ஐடி அண்ட் பின் வெரிஃபிகேஷன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. வெரிஃபைடு நவுன்னு சொல்லி இந்த மாதிரி ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து ஜூன் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே இந்த ஐடென்டி வெரிஃபிகேஷன் வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து நீங்கள் யூஸ் ஐடி அண்டு பின் வெரிஃபிகேஷனுங்கிற ஆப்ஷன் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா அதில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய பேன் கார்டு அப்ளை பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி அட்ரஸ் வெரிஃபைடுன்னு சொல்லி கீழே வந்து சிக்ஸ் டிஜிட் வெரிஃபிகே வெரிஃபிகேஷன் பின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வந்து ஷோ ஆகும். இதுக்கு வந்து த்ரீ அட்டம்ப்ட் தான் இருக்குது. நீங்கள் வந்து ஒவ்வொரு டைமும் இங்கே வந்து அனுப்பும் போது மூணு டைம் அனுப்புவாங்க யூடியூப் தரப்புலேருந்து. நீங்கள் மூணு டைமுமே வந்து பின் வந்து தப்பாக போட்டிங்கன்னா உங்கள் யூடியூப்லேருந்து அட்வர்டைஸ்மெண்ட் வரதை வந்து ஸ்டாப் பண்ணிவிடுவாங்க. பின்னாடி இதுக்கு நீங்கள் வந்து யூடியூப்பில் வந்து மெயில் பண்ணி மறுபடியும் ஐடென்டி வெரிஃபிகேஷன் வந்து கம்ப்ளீட் பண்ணி ஐடி வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் அட்வர்டைஸ்மெண்ட்டு உங்களுக்கு வந்து ப்ளே ஆகி டாலர் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அப் நெக்ஸ்ட்டு நம்ம அதெல்லாம் அட் ஐடென்டி வெரிஃபிகேஷன் வந்து அட்ரஸ் வெரிஃபிகேஷன் இல்லாமல் டென் மினிட்ஸில் எப்படி கம்ப்ளீட் பண்ணுறதுன்னு பார்த்தா, நீங்கள் மொதல் ஸ்க்ரீனில் பார்த்த மாதிரியே வெரிஃபை நவுங்கிற ஆப்ஷன் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய மொபைலில் வந்து நம்ம கியூஆர் கோட் ஸ்கேன் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து ஷோ ஆகும். அப்போ வந்து நீங்கள் வந்து உங்களுடைய பேன் கார்டு எடுத்துகிட்டு பேக் சைடில் வந்து ஒரு ஏ ஃபோர் ஷீட் வந்து ஒயிட் கலரில் இருக்கிறத எடுத்துக்கோங்க. அதில் வந்து உங்களுடைய பேன் கார்டை வச்சு அதோட நாலு கார்னரும் தெளிவாக ஃபுல்லாக கவர் ஆகுற மாதிரி டெக்ஸ்ட்டு ப்ளஸ் வந்து உங்களுடைய நேம், அதில் வந்து பேன் கார்டோட ஐடி நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் க்ளியராக உங்களுடைய ஃபோட்டோ இருக்கிற மாதிரி க்ளியராக வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து அதை வந்து அப்லோட் பண்ணுங்கள். இதில் வந்து ஏற்கனவே நீங்கள் வந்து எடுத்து வச்சுருக்கிற ஃபோட்டோவோ டாக்குமெண்ட்டோ இதில் வந்து அப்செட் பண்ணிக்காது. டைரெக்டாக கேமராவில் ஃபோட்டோ எடுத்து அதை வந்து நம்ம அப்லோட் பண்ணோம். அப்லோட் பண்ணோன்னா ஒரு டென் டு டுவெண்ட்டி செகண்டில் வந்து அது வந்து அப்லோடு வந்து வெரிஃபை ஆகிடும். நெக்ஸ்ட் வந்து கேமரா வந்து நம்ம ஃப்ரண்ட் கேமரா வந்து ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். அப்பொழுதுக்கு நம்ம மொபைலில் வந்து ஃபேஸ் அன்லாக் வந்து எப்படி ஆக்டிவேட் பண்ணுறோமோ அந்த மாதிரி நம்ம ஃபேஸை வந்து ரைட் அண்ட் லெஃப்ட் வந்து திருப்பி அதில் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். உங்களுடைய ஃபேஸை காட்டி கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி ஐடென்டி வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட்டுன்னு சொல்லி உங்களுக்கு ஷோ ஆகிறதுக்கு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் வந்து எடுத்துக்கும். என்ன காரணம் அதுக்கு நீங்கள் கேட்டிங்கன்னா, நம்மளுடைய பேன் கார்டில் இருக்கிற நம்மளுடைய ஃபோட்டோவும் நம்ம வந்து இப்போ கேமராவில் நம்ம ஃபேஸை காமிச்சு கம்ப்ளீட் பண்ண ஃபேஸும் ஒன்றாங்கிறத எடுத்துக்கிறதுக்காக அவங்க வந்து செக் பண்ணுவாங்க. அது செக் பண்ணுறதுக்காக நம்ம வந்து வெயிட் பண்ணோம். அது வந்து நீங்கள் வந்து ஃபேஸ் காமிக்கும் போது ஏதாச்சும் எரர் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து திரும்ப வந்து ட்ரை ட்ரை அகன் கொடுத்து நீங்கள் வந்து உங்கள் ஃபேஸை மறுபடியும் திரும்ப காமிச்சு நீங்கள் வந்து அந்த ஆப்ஷன் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இப்படி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா வித்தின் டென் மினிட்ஸில் வந்து நீங்கள் ஐடென்டி வெரிஃபிகேஷனை கம்ப்ளீட் பண்ணிடலாம். நீங்கள் வந்து வெரிஃபை நோ கொடுக்காம பின் வெரிஃபிகேஷன் கொடுத்தீங்கன்னா அது கம்ப்ளீட்டாக ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வரைக்கும் எடுத்துக்குவாங்க. ஸோ அதனால் வந்து நம்மளுக்கு ஈஸியான ஆப்ஷன் வந்து வெரிஃபை நோங்கிறத கொடுத்து நீங்கள் வந்து உங்கள் பேன் கார்டை ஃபோட்டோ எடுத்துகிட்டு உங்கள் ஃபேஸை காமிச்சு உடனே நீங்கள் வந்து ஐடென்டி வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் பண்ணிடலாம். பின் வெரிஃபிகேஷன் கொடுத்தோமா ஃபஸ்ட்டு வந்து டாக்குமெண்ட் வந்து நம்மளுடைய Aadhaar card, PAN card, passport, driving licence இந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்து நம்ம அப்லோட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஸ்க்ரீனில் மொதல் பார்த்த மாதிரி பின் வெரிஃபிகேஷன் வந்து சிக்ஸ் டிஜிட் ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். அப்போ வந்து நீங்கள் உங்கள் அட்ரஸ் வந்து அங்கே கேட்பாங்க. நீங்கள் வந்து இப்போ எங்கே இருக்கீங்களோ அந்த அட்ரஸ் வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் கூகுள் சைட்லேருந்து உங்களுக்கு வந்து பின் வந்து ஒரு லெட்ரு மூலியமாக அனுப்புவாங்க. அந்த லெட்டரில் இருக்கிற பின்னை எடுத்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வரைக்கும் ஆகலாம். ஏன்னா நீங்கள் வந்து பின் வந்து ஃபஸ்ட் டைம் அனுப்பி டூ ஆர் த்ரீ வீக்குள்ளே வந்து உங்களுக்கு கிடச்சிடும். அப்படி கிடைக்கலனா நீங்கள் வந்து செகண்ட் அட்டம் பண்ணலாம். செகண்ட் அண்ட் அட்டம்லேயும் கிடைக்கலனா தேர்ட் அட்டம் பண்ணலாம். தேர்ட் அட்டம்லேயும் கிடைக்கலனா உங்களுடைய யூடியூப்பில் அட்வர்டைஸ்மெண்ட் வரதை வந்து ஸ்டாப் பண்ணிவிடுவாங்க. நம்ம வந்து திரும்ப மெயில் பண்ணி தான் இந்த மாதிரி எனக்கு வந்து ஐடென்டி வெரிஃபிகேஷன் வந்து பின் வந்து கிடைக்கலங்கும் போது அது வந்து இமெயில் மூலிமா கிடைக்கிற மாதிரி ஒவ்வொரு சேனலுக்கு கொடுக்குறாங்க. ஸோ அதனால் வந்து அதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கு. அதனால் நம்ம வெரிஃபை கொடுத்து இப்போ உடனே நான் சொன்ன மாதிரி கம்ப்ளீட் பண்ணிடலாம். வெரிஃபை நவுங்கிற ஆப்ஷனை கொடுத்து உடனே கம்ப்ளீட் பண்ணிட்டா நம்ம வந்து யூஎஸ் டேக்ஸ் அப்ளை பண்ணதுக்கப்புறம் நம்மளுடைய பேங்க் டீட்டெயில் வந்து ஆட் பண்ணோமா நெக்ஸ்ட் மந்த்து பதினஞ்சுலேருந்து டுவெண்ட்டி த்ரீக்குள்ளே நம்மளுக்கு வந்து பேங்க்கு வந்து அமௌண்ட்டு கிடச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி யூடியூபோட ட்ரிக் அண்ட் ட்ரிக்ஸ் மற்றும் யூடியூபோட அப்டேட்டு ப்ளஸ் பேக்ரவுண்டு மியூசிக்காக நம்மளுடைய Sankar Tech யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் உங்களுக்கு வீடியோ வந்து உடனுக்குடன் வரும். Okay, thank you friends.